வாருங்கள் நண்பர்களே, எங்களுடைய travel along with us YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். டோலேரா இந்தியாவின் நாளைய நகரம். ஏன் இந்த இடத்தை தேர்ந்தெடுத்தார்கள்? ஒரு ஆழமான பார்வை. கற்பனை செய்து பாருங்கள், ஒரு நகரம் புதியதாக தரையிலிருந்து எழுகிறது. அது பழைய நகரத்தை சரி செய்வது அல்ல, மேம்படுத்துவதும் அல்ல. ஆனால் முதல் கொள்கையில் இருந்தே சரியாக இருக்க வடிவமைக்கப்பட்ட ஒரு புரட்சிகரமான தொலைநோக்கு பார்வை. இது அறிவியல் புனைகதை அல்ல. இதுதான் டோலேரா. இது நடக்கிறதா இல்லையா என்பது கேள்வி இல்லை. ஆனால் இவ்வளவு பெரிய திட்டத்திற்கு ஏன் இந்த இடத்தை இந்திய அரசாங்கம் தேர்ந்தெடுத்தது? இந்தியாவின் மிகவும் லட்சியமான ஸ்மார்ட் சிட்டியை கட்டி எழுப்ப ஏன் இந்த குறிப்பிட்ட நிலத்தை தேர்வு செய்தது? வாருங்கள், இந்த எதிர்காலத்தின் பின்னால் உள்ள யுத்தியை நாம் கண்டறிவோம். சவாலும் வாய்ப்பும். ஏன் பசுமை வெளி தேவை? இந்தியா இன்று வேகமாக வளர்ந்து வருகிறது. நம் பொருளாதாரம் விரிவடைகிறது, மக்கள் தொகை பெருகுகிறது. இதன் காரணமாக ஏற்கனவே உள்ள நகரங்களில் போக்குவரத்து நெரிசல், மாசுபாடு மற்றும் உள்கட்டமைப்பு பற்றாக்குறை என பெரும் அழுத்தம் நிலவுகிறது. நம் பாரம்பரிய நகரங்கள் துடிப்பானவை என்றாலும் இருபத்தி ஒன்றாம் ஆண்டின் தேவைகளுக்காக கட்டப்பட்டவை இல்லை. நமக்கு வேறுபட்ட ஒன்று தேவைப்பட்டது. அதுதான் ஒரு பசுமை வெளி அணுகுமுறை. இதனை ஆங்கிலத்தில் கிரீன்ஃபீல்ட் என்று கூறுவர். ஒரு புத்திசாலித்தனமான வியூகம். இதுதான் நம் டொலேராவுக்கு அழைத்து செல்கிறது. இது ஒரு புத்திசாலித்தனமான யுத்தி. கு குஜராத்தில் அமைந்துள்ள டோலேரா சாதாரணமாக இல்லை. இது டெல்லி மும்பை தொழில்துறை தாழ்வாரத்தின் ஒரு முக்கிய இணைப்பு மையமாகும். இதனை ஆங்கிலத்தில் D M I C, Delhi Mumbai industrial corridor என்று அழைப்பர். ஸோ டிஎம்ஐசி என்பது இந்தியாவின் பொருளாதார முதுகெலும்பாக உருவாகி வருகிறது. மேலும் டோலேரா அதன் மணிமகுடமாக இருக்க போகிறது. இது தலைநகர நாட்டின் நிதி மையத்துடன் நேரடியாக இணைக்கும் ஒரு சூப்பர் திறமையான தளவாட மற்றும் உற்பத்தி மையமாக இருக்கும். Manufacturing hub. இந்த குறிப்பிட்ட இடம் ஏன்? இது ஒப்பிட முடியாத இணைப்பு பற்றியது. முதல், கடலோர அருகாமை. காம்பே வளைகுடாவிற்கு அருகாமையில் இருப்பது உலகளாவிய வர்த்தகத்திற்கான ஒரு நுழைவு வாயில். இது ஏற்றுமதி மற்றும் இறக்குமதியை எளிதாக்குகிறது. புதிய இணைப்பு திட்டங்கள், இதுவே இரண்டாவது பாயிண்ட். அகமதாபாத் டோலேரா விரைவு சாலை பயண நேரத்தை குறைக்கிறது. டோலேரா சர்வதேச விமான நிலையம் கட்டுமானத்தில் உள்ளது. இது சரக்கு மற்றும் பயணிகள் போக்குவரத்திற்கு ஒரு விளையாட்டு மாற்றியாகும். இதனுடன் அர்ப்பணிக்கப்பட்ட சரக்கு தாழ்வாரங்கள் டெடிகேட்டட் ஃப்ரைட் காரிடர்ஸ் மற்றும் அதிவேக ரயில் இணைப்புகள் என ஒரு பல்வகையான போக்குவரத்து மையத்தை மல்டி மாடல் டிரான்சிட் பவர் ஹவுஸ் அரசு உருவாக்கி உள்ளது. பொருளாதார காந்தம் மற்றும் Plug-and-Play உட்கட்டமைப்பு புவியியலுக்கு அப்பால் டோலேரா ஒரு புதிய காந்தமாக எக்கனாமிக் மேக்னட் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் வெறும் நகரத்தை மட்டும் கட்டவில்லை, ஒரு முழுமையான சுற்றுச்சூழல் அமைப்பை உருவாக்க வழிவகுக்கிறது. தொழில்நுட்ப ஈர்ப்பு: டாடா செமிகண்டக்டர் ஆலை அமைக்கும் சமீபத்திய அறிவிப்பு உலகளாவிய நம்பிக்கையையும் உயர் தொழில்நுட்ப தொழில்களை நடத்தும் நகரத்தின் தயார் நிலையையும் காட்டுகிறது. வியாபாரத்தின் எளிமை Plug-and-Play infrastructure. தொழில்கள் உடனடியாக மின்சாரம், நீர் மற்றும் இணைப்புகளை பெற்று தங்கள் செயல்பாட்டை தொடங்கலாம். Single-Window Clearance ஒற்றை சாளர அனுமதி அதிகாரத்துவ தாமதங்களை தவிர்த்து திட்ட ஒப்புதல்களை துரிதப்படுத்துகிறது. போட்டி விலை: உலக தரம் வாய்ந்த வசதிகளையும் வாய்ப்பையும் அளித்து முதலீடுகளை ஈர்க்கிறது. ஐயாயிரம் மெகாவாட் சோலார் பார்க் மூலம் டோலேரா வெறும் ஸ்மார்ட் அல்ல, இது பசுமையான நகரம் கிரீன் சிட்டி. நிலையான வளர்ச்சியை விரும்பும் நிறுவனங்களுக்கு இது மிகவும் கவர்ச்சிகரமானதாக உள்ளது. வாழ்க்கை ஸ்மார்ட் மற்றும் நிலையான சமூகம். டோலேரா ஒரு தொழில்துறை மண்டலம் மட்டுமல்ல, அது ஒரு வாழும் நகரம். ஸ்மார்ட் என்பது வெறும் சொல் அல்ல, அது அதன் அடித்தளத்திலேயே பதிக்கப்பட்டுள்ளது. அதிநவீன மேலாண்மை ஸ்மார்ட் கிரிட்கள் மூலம் தடையற்ற மின்சாரம், நுண்ணறிவு போக்குவரத்து மேலாண்மை அமைப்புகள், மேம்பட்ட நீர் மேலாண்மை ஆகியவை இந்த நகரத்தை நிகழ்தரத்தில் வாழ வைக்கும். சமூக நலன்: அர்ப்பணிக்கப்பட்ட குடியிருப்பு மண்டலங்கள், விரிவான பசுமை பகுதிகள், உலக தரம் வாய்ந்த கல்வி மற்றும் சுகாதார வசதிகள் அனைத்தும் திட்டமிடப்பட்டு உயர் வாழ்க்கை தரத்தை வழங்குகின்றன. டோலேரா திட்டத்தை இந்தியா தேர்ந்தெடுத்து வாய்ப்பு தேர்ந்தெடுத்தது வாய்ப்பினால் அல்ல, அது வழங்கிய காரணங்களினால். யுத்திபூர்வமான இடம், வர்த்தகம் மற்றும் தளவாடங்களுக்கு ஒப்பிட முடியாத இணைப்பு, தொடங்கப்படாத ஆற்றல், அதிநவீன உள்கட்டமைப்புகள், ஒரு வெற்று கேன்வாஸ். பொருளாதார வினையூக்கி: உலகளாவிய தொழில்களை ஈர்க்க சரியான சூழல். நிலையான வாழ்வு: பசுமையான, ஸ்மார்ட்டான நகரப்புற மேம்பாட்டிற்கான அர்ப்பணிப்பு.
டோலேரா இன்றுக்கான மட்டும் கட்டப்படவில்லை, அது அடுத்த நூறு ஆண்டுகளுக்கு கட்டப்படுகிறது. இது இந்தியாவின் லட்சியம், தொழில்நுட்ப வலிமை மற்றும் ஸ்மார்ட்டான நிலையான எதிர்காலம் குறித்து அதன் பார்வைக்கு ஒரு ஸ்மா சான்றாகும். டோலேரா ஸ்மார்ட் சிட்டி பற்றி உங்கள் கருத்து என்ன? கீழே கருத்துக்களில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த ஆழ்ம ஆழமான பார்வை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள் மற்றும் இந்தியாவின் வளர்ச்சி குறித்து மேலும் பல உள்ளடக்கங்களுக்கு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எதிர்காலத்தில் சந்திப்போம். இதை பற்றி உங்கள் கருத்துக்கள் வரவேற் வரவேற்பதற்கு உரியது.